Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. பெருமானே, கருணையோடு உலக மக்கள், நமது பகன் உலகமெங்கும் இருக்கின்ற நமது பக்தர்கள், பகவானுடைய பக்தர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க அருள் புரிய வேண்டும். ஒவ்வொருவரும் பல பிரச்சனைகளிலே, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, மன உளைச்சல் இத்தனையும் சேர்ந்து அவர்கள் வாட்டி வதைக்கின்றன. அதையெல்லாம் போக்கி உலக மக்கள் யாவரும் சுபீட்சமாக வாழ, ஆனந்தமாக வாழ, அன்போடு வாழ அருள் புரிய வேண்டும். அதே போல் குழந்தைகளால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளில் நம்பி மோசம் போனது, சில ஆட்களை நம்பி மோசம் போனது, இதெல்லாம் பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துருவார், எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணுமோ கொடுத்துருவார். அதனால் நம்ம காணிமடத்தினுடைய பிரார்த்தனை இன்னைக்கு உலக அளவில் அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்லேயும் அந்த பிரார்த்தனையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரார்த்தனை பண்ணுங்க ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்குது. அதனால் ஒட்டு மொத்தமாட்டு வாசம் பண்ணால் இன்னைக்கு முடியாது. அதனால் எல்லாருக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணணும்னு சொன்ன அன்பர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய வேண்டும். அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், அதே போல் குரு பக்தி. குரு பக்தி எல்லாருக்கும் வேணும். ஏன்னா இங்கேருந்து ஜம்ப் பண்ணி அங்கங்கே போகிறாங்க. சிலவங்க கூட அதை வழி நடத்துறது அப்படியே அவங்க அவரை பாருங்க இவரை பாருங்க, அப்படி இருக்கக்கூடாது. பகவான் alone exist, nobody else, nothing else என்ற அந்த எண்ணத்தில் நம்ம அவரை தவிர வேறு எதையும் கும்பிட வேண்டாம். அவர் தான், அவருடைய நாமந்தான் நம்மளை கலையை தேற்றணும், நாமந்தான் நம்மளை உயிர் கொடுக்கும், அருள் செல்வம் பொருள் செல்வம். அதே போல் எல்லாருக்கும் குரு பக்தி வேணும். ஞான குரு பக்தி வந்தால் என்ன ஆகும்? ஞானம் கிடைக்கும். ஞானம் வந்தால் என்னாச்சும் வைராக்கியத்தை கொடுக்கும். ஆக பாகவதத்தில் சொல்ல இந்த மூன்று செய்திகளையும் பகவான் கொடுத்தார். அதுதானே சொல்றாரு. நட்சத்திர மண்டலம், அந்த சந்திர சூரியர்கள் எல்லாமே என் கூட தான் இருக்காங்க, அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் பகவான் அவருடைய கருணை நம்மோடு பொங்கி ததும்பி பூரணமாக கிடக்கிறது என்று கூறி எல்லோரும் எல்லா நலமும் பெற்று அதேபோல் நம்ம மன மகிழ்ச்சியோடு இருக்கணும். பகவானுடைய நாமத்தை சொல்லணும், சும்மா வேடிக்கைக்கு சொல்றதில்லை, உள்ளார்ந்த ஆத்மபூர்வமாட்டு சொல்லணும், மன உருகி சொல்லணும். அழுதால் உன்னை பெறலாமே இந்த கூற்றுப்படி பகவான் கூடவே இருந்து வழி மூலியமாக என்று கூறி, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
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 வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar Maharaj ki
Jai. Om.
Om Sri Rama Jai Rama Jai Jai Rama Om.
Om Srirama Jai Rama Jai Jai Rama Om.
Srirama Jai Rama Jai Jai Rama Om.
Srirama Jai Rama Jai Jai Rama Om.